இந்தியாவிடம் அதிகமான டீசல் வாங்கக்கூடிய ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன். இதில் ஒரு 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 வித்தியாசமான ஒரு முக்கோணங்கள் ஒரு விஷயம் இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா வந்து உக்ரைன் போருக்கு வந்து இந்தியா மறைமுகமாக வந்து ரஷ்யாவுக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதன் காரணமாக இந்தியா மீது வரி விதிக்கிறேன்னு சொல்லிட்டு வரி விதித்தவர் வந்து ட்ரம்ப், அமெரிக்கா அதிபர்.
ட்ரம்ப்
ஆனால் உக்ரைன் தான் இந்தியாவிலிருந்து டீசல் வாங்கிட்டு இருக்கு அதிகபட்சமாக. இந்த இந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அதிகமானது உக்ரைன் தான். இது எப்படி எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூ ஏப்ரல் ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி இரண்டு சதவீதம் இருந்தது. இது கிட்டத்தட்ட வந்து உக்ரைனோட இதில் ஒரு லெவலுக்கு வந்து ஐந்து மடங்கு அதிகமாக அதிகமாக இருக்கு. அது குறிப்பிட்டு இப்போ ஜூலை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதோட இதில் பதினஞ்சு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கு. சுமார் வந்து நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு டன் டீசல் வந்து இந்தியாவிலேருந்து போயிட்டு இருக்கு. எந்த வழியாக போயிட்டு இருக்குன்னா வந்து ருமேனியா வழியாக, ருமேனியா மற்றும் துருக்கி வழியாக அந்த நதி, டன்பே நதி வழியாக வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட வந்து அமெரிக்கா என்னதான் இது பண்ணாலும் இந்தியாவிலிருந்து தான் அது உக்ரைனுக்கு டீசல் போய் கொண்டிருக்குது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி உக்ரைன் மக்களை இந்தியா கொன்று வருகிறது. அதாவது எப்படி அப்படின்னு சொன்னா, ரஷ்யாவிட்ட இருந்து ஆயில் வாங்குறது மூலமாக இந்தியா மறைமுகமாக உக்ரைன் மக்களை கொல்கிறது, அதனால இது வந்து மோடியினுடைய போர் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம இதனால அமெரிக்க மக்களுடைய வரி பணம் எல்லாம் அங்க போய் கொண்டிருக்கிறது அப்படி இப்படின்னு இவர் சொன்னார். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு வெளியாகிருக்கு. அந்த ரிப்போர்ட் ரொம்ப தெளிவா சொல்வது என்னன்னா, அதிக அளவுல டீசல் வந்து உக்ரைன் வந்து இந்தியா கிட்ட இருந்து தாண்டா வாங்குது அப்படின்னு இன்னைக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்ல போறார்? இப்ப நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கி அந்த ரீஃபைன் பண்ணி அந்த ரீஃபைன் பண்ணப்பட்ட எண்ணெயில இப்போ அது அதிக அளவுல இப்ப நம்ம கிட்ட வாங்கக்கூடிய ஒரு நாடு உக்ரைன். இப்போ உடனே இப்ப ட்ரம்ப் வந்து சரி இனிமே வந்து ரஷ்யா கிட்ட வந்து டைரக்டா வாங்காம அப்படி சுத்தி வாங்கிட்டான் உக்ரைன்காரன், அதனால இனிமே நான் வந்து உக்ரைனுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், இனிமே நான் ஆயுதம் சப்ளை பண்ண போவதில்லை அப்படின்னு ட்ரம்ப் இப்ப முடிவெடுப்பாரு.
எனக்கு மாட்டேன்
எடுக்கணும்ல நியாயமா? ஏன்னா இப்ப தெளிவா இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு வெளிவந்திருக்கிற இந்த ரிப்போர்ட்டுங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியாதா? உக்ரைன் எங்க டீசல் வாங்குது, உக்ரைன் என்ன பண்ணுது அப்படி இவங்க தான் எல்லா நாட்டிலயுமே இவங்க ஒரு இதை வச்சிருக்கிறவங்களாச்சே, அப்ப அவங்களுக்கு இதெல்லாம் என்ன தெரியாமையா இருக்க போகுது? தெளிவா தெரிஞ்ச விஷயங்கள் தான். என்னடா அப்போ ரஷ்யா கிட்ட என்ன வாங்குறது தான் இப்போ ட்ரம்புக்கு பிரச்சனையா அப்படின்னா கிடையாது. ஏற்கனவே நான் கடந்த அந்த திருமாவும் இல்ல ஆஹ் ஜவாஹிருல்லாவும் இதற்கு எதிராக இன்னைக்கு போராட்டம் மற்றும் எதிர்கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு மோடிக்கு எதிராக கிளம்பி இருக்காங்களே ட்ரம்ப் விதி விதிப்புக்கு அப்படிங்கிற செய்தியில கூட நான் சொன்னது இந்த விஷயம்தான். ரஷ்யா கிட்ட வாங்குறதுனால மட்டும் இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த வரி விதிப்பு என்பது கிடையாது. மோடி பலவிதத்திலையும் ட்ரம்பினுடைய மூக்குடைத்திருக்கிறார். நண்பர்கள் தான். ஆனா அதுக்கு தான் இப்ப ராஜ்நாத் சிங் இடையில கூட சொன்னார், ஆஹ் எந்த நாடும் நிரந்தர நண்பர்களும் கிடையாது, எந்த நாடும் நிரந்தர எதிரிகளும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட இன்ட்ரெஸ்ட் என்ன, இன்னைக்கு இருக்கிற வெளியுறவு கொள்கை ரொம்ப வெரி கிளியர். நான் அலைன்மெண்ட் நான் அலைன்மெண்டா இருப்பேன், அந்த கதையெல்லாம் இங்க கிடையாது.
ஜவஹர்லால் நேரு சொன்ன மாதிரி
ஜவஹர்லால் சொல்ல மாதிரி நான் யாரு கூடயும் அலைன் பண்ண மாட்டோம், நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படின்லாம் அவர் கிடையாது.
நான் அலைடு கண்ட்ரிஸ்
அதே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மோடி வந்து பல இடங்கள்ல ட்ரம்ப்பினுடைய மூக்குடைச்சதுனால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இது. ரெண்டாவது, நம்ம நாட்டுக்கு எது அட்வான்டேஜோ அதை தான் நாங்கள் செய்வோம். இதுலயே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக ஆர்டர்ல வந்து இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு பார்க்கும் பொழுது என்னடா இதெல்லாம் வந்து நம்ம நினைச்ச மாதிரி நடக்கலையே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய ஒரு செட்பேக்காக இது அவங்களுக்கு தோணுது. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய எஸ்சிஓ சம்மிட்டா இருக்கட்டும், அதுலயும் இந்தியா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு என்னென்னலாம் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இன்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு நெகட்டிவ்ல வந்து எப்படி பாசிட்டிவாக அதை மாற்றக்கூடிகிறார் மாற்றிக்கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, மேட் இன் இந்தியா பொருட்கள், சுதேசி பொருட்கள், அதுக்கான விஷயங்கள், அதுக்கான அறைகோலோட தன்னை இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் இவ்வளோ நாள் வந்து யாருமே சுதேசின்னு சொல்லிக்கல. ஆனா இன்னைக்கு வந்து பல நிறுவனங்கள் சுதேசி, மேட் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி முன் வருங்கிறாங்க. அடுத்து செமி கண்டக்டர், செமி கண்டக்டர் சிப்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பெரிய அளவுல இன்னைக்கு நமக்கு இறங்கியிருக்கோம். ஸோ எங்க ஒரு பேலன்ஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணி இப்ப என்னென்ன நாடுகள், எல்லா நாடுகளும் இப்ப பல நாடுகளுக்கு இப்ப போயிட்டு ஃப்ரீ ட்ரேட், ஜப்பானோட சம்மிட். ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப அதிக அளவுல வந்து இவங்களுக்கு பிரச்சனை வந்தது என்னன்னா, இந்த பிரிக்ஸ்ல வந்து டாலருக்கு ஈக்குவலண்டா இன்னொரு ருப்பியை வந்து இவங்க கொண்டு வரணுங்கிற ஒரு திட்டத்துலதான் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு வந்து இந்த ஒரு பயங்கரமான எரிச்சலே வருது.
equal
ஆனா ஏன்னா தொடர்ந்து மோடியும் என்ன சொல்றாரு, நீ இனி எனக்கு ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நீ சொல்ற எல்லாத்தையும் என்னால ஏத்துக்க முடியாது, என் நாட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்டோ அதுதான் நான் செய்வேன். ட்ரேட் டீல்னு வந்த நேஷன் ஃபர்ஸ்ட், நீ ட்ரேட் டீல்ல எங்க விவசாயிகளையும் மத்ததையும் நீ சொல்லி முடிக்க பார்த்தேன்னா அது முடியாது, உனக்கு அடிமையா என்னால வர முடியாது.
nation first.
ஏன்னா ரொம்ப தெளிவா இருக்காரு. இப்ப இதை எதிர்த்து இன்னைக்கு எல்லாரும் மோடிக்கு எதிரா இன்னைக்கு எல்லாரும் அம்பானியா தான் அன்னைக்கு அவர் போயிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்லி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டங்கள் கிட்ட ஒரு கேள்வி என்னன்னா, ஏண்டா உக்ரைனே இப்ப வந்து இந்தியாட்ட தான் டீசல் வாங்குறான். நீங்க ஒரு விஷயம் நல்லா பார்க்கணும், உக்ரைன் வந்து இப்ப உண்மையிலேயே இப்ப உம் இந்த உலக ஆர்டர்ல எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு வார் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு நாடு வந்து இன்னொரு நாடு கூட நட்பு நாடா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நட்பு நாடா அவங்களோட அலைண்டா இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆப்போனண்ட் நாடு என்ன பண்ணும், இவங்களே இந்த நட்பு நாடையும் எதிரி நாடாகத்தான் பார்க்கும். ஆனா இங்க அப்படியா இருக்கு?
மோடி உக்ரைன் பிரைம் மினிஸ்டர் கிட்டயும் அது பிரைம் மினிஸ்டர்கிட்டையும் பேசிட்டு இருக்கார். இந்த பக்கம் புட்டின் கிட்டையும் பேசுறாரு, அந்த பக்கம் ஜெலன்ஸ்கி கிட்டையும் பேசுறாரு. இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட நம்ம டிஸ்கவுண்ட்ல ஆயில் பிரைஸ் நம்ம வாங்குறோம், அந்த பக்கம் நம்ம வந்து ஆஹ் உக்ரைனுக்கே விற்கிறோம்.
உக்ரைனுக்கே விற்கிறோம்.
அப்படின்னா என்ன, அவங்களும் இப்ப உக்ரைன் நம்மளை எதிரியா பார்க்கலையே, பார்த்திருந்தா நம்ம கிட்ட வந்து ஏன் அவன் டீசல் வாங்கணும்?
ம்
சோ இதை இதை தான் நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் எப்படி நம்ம இருக்கோம்னு சொல்லிட்டு. அப்ப இன்னைக்கு இந்த நியாயத்தெல்லாம் ஏண்டா அமெரிக்காட்ட போய் கேட்கலாம்ல இவங்க. இப்ப உக்ரைனே இப்ப எங்க கிட்டதான் டீசல் வாங்குது, உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் வந்து தேவையில்லாம வரி போட்ட அப்படின்னா உன் தே வரி நீ கூட்டினதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறதோ இல்ல அதுல லாபம் அடைகிறதோ இல்ல, உன்னோட நோக்கம் இந்தியாவை நீ முடிக்கணும், அதுதான் நீ பண்ற, இந்தியா வளர்ந்து வரதோ உன்னால சகிச்சுக்க முடியல, முடிக்கிறத பாக்குறோம் அப்படின்னு சொல்லிதானே இன்னைக்கு இப்படி பேசுவாங்களே இப்ப இவங்க. இந்த ரிப்போர்ட் இப்போ வந்தாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழக அரசுல இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கே, அதெல்லாம் இன்னைக்கு இப்படி பேச போகுதா? பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ட்ரம்ப்புனுடைய ஏஜென்ட்டுகளாக மாறி ட்ரம்ப்புனுடைய குரலாக இவங்க எத்தனை பேரும் எதிரொலிச்சு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அதான் இன்னைக்கு தம் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கிற விஷயம். ஏன்னா இதை வச்சு இன்னைக்கு இந்தியா வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்பயுமே பாருங்க, இந்தியா வந்து ஒரு வளர்ச்சி கண்டு வரக்கூடிய நேரத்துல எந்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வரதா இருந்தாலும் சரி, நீங்க நல்லா பார்த்தா தெரியும். கூடங்குளம் அணுமின் நிலையம் வரும் பொழுது இங்க என்ன மாதிரியான போராட்டங்கள் கட்டமைக்கப்பட்டன, எப்படி அது அதை அதுக்கு அப்போ அப்போ வந்து மன்மோகன் சிங் ஆட்சியிலேயே மன்மோகன் சிங் சொன்னது, அவங்களே சொன்னது, வெளிநாட்டு சதி இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறது, அவங்கதான் தூண்டி விட்டாங்க அப்படின்னுட்டு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெர்லைட் போராட்டம், இதுலயும் வந்து பின்னணியில யார் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப ஸ்டெர்லைட்னால நமக்கு என்ன லா நஷ்டங்கள் ஏற்பட்டது, இதனால என்ன நஷ்டங்கள் ஏற்பட்டது. அதே போல இந்த இஸ்ரோ இஸ்ரோல வரும் பொழுது என்ன அந்த நம்பி நாராயணுக்கு நேர்ந்த அந்த நிகழ்ச்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். எப்படி நம்ம எத்தனை வருடம் நம்ம வந்து அந்த ஒருவேளை அந்த விஷயங்கள் நடக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரீச் வந்து நம்ம என்னைக்கும் அந்த அடைந்திருப்போம். ஆனா அதெல்லாம் அந்த வளர்ச்சி என்பது தடுக்கப்பட்டது. அப்ப ஏன் வந்து இன்னைக்கு அம்பானி, அதானி இந்த மாதிரி பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் குறிவைக்கப்படுகின்றன? அதுவும் ஏன் இந்திய கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் குறிப்பிடப்பட்டு? நான் என்ன கேட்கிறேன், லூலு என்ன கார்பரேட் கம்பெனி தானே? வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு வந்த ஒரு லூலுனுடைய ஒரு கார்பரேட் கம்பெனி இங்க யாரும் எதிர்க்க மாட்டாங்களாம். நியாயத்துக்கு நீங்க பேசியிருக்கணும்ல, ஸ்டாலினுக்கும் லூலுவுக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்கணும்.
ம்
நீ அம்பானி, அதானி, மோடிக்கு நீ வைக்கிற, லூலுவை கூட்டு வந்தது யாரு? அந்த இவ்வளவு பெரிய சூப்பர் மார்க்கெட். ஏன்னா இந்த ஏற்கனவே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள்லாம் வரும் பொழுது இதே அம்பானியினுடைய சூப்பர் மார்க்கெட்டுகள்லாம் இங்க வந்து விட்டுன்னா எல்லா தொழிலும் நசிகிறதுன்னு இதே கூப்பாடெல்லாம் போட்டாங்க. இங்க இந்த கம்யூனிஸ்டுகள் எல்லாருமே இங்க கூப்பாடு போட்டாங்க. இப்ப லூலு வந்ததுக்கு ஏன் யாரும் பேசல? அப்ப வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய கார்பரேட் கம்பெனினா இவங்களுக்கு இனிக்குமா? இப்போ உள்நாட்டுல இருந்து ஒரு கார்பரேட் கம்பெனி உருவாச்சு அப்படின்னா அதை வந்து ஏத்துக்க முடியாது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சன் நெட்வொர்க்ஸ் ஏன் யாரும் எதிர்க்க மாட்டேங்கிறா? அது கார்பரேட் கம்பெனி தானே, கார்பரேட் கம்பெனி தானே,
பலாயிரம் கோடி சொத்துக்கள்.
சொத்துல உள்ள கார்பரேட் கம்பெனி தானே. ஏன் அதை ஏன் யாரும் எதிர்க்கல? ஏன் எந்த கம்யூனிஸ்ட்காரனும் எதிர்க்கல? ஏன் இவங்க திமுகவால் எதிர்த்திருக்கலாமே, இந்த திருமா எதிர்த்திருக்கலாமே, ஜவாஹிருல்லா எதிர்த்திருக்கலாமே, ஏன் எதிர்க்கல? அவங்களாம் கார்பரேட் தானே. அப்ப நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் என்பது வளரக்கூடாது, அது ஒரு மிகப்பெரிய லெவல்ல போகக்கூடாது, இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயர்ந்து இந்தியா ஒரு பெரிய நாடாக வரக்கூடாது என்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் என்பது வெளிநாடுகள்ல எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்ப அந்த இன்ட்ரெஸ்டுக்கு குரல் கொடுத்து பேசுபவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய குவி கொண்டிருப்பவர்கள். அதனாலதான் நான் அப்போ அந்த செய்தியிலேயே நான் சொல்லும் பொழுது சொன்னேன், இவர்களை நம்பி இவர்களை எல்லாத்தையும் நாம வந்து இவர்கள் யார் என்பதை இங்க இருக்கக்கூடிய நம்ம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய போராட்டத்திற்கு பின்னாடி போகக்கூடாது, நாட்டினுடைய நலனுக்காக நாம் கை கோர்க்க வேண்டும் என்று நான் அந்த அடிப்படையில தான் ஏற்கனவே சொன்னேன். மீண்டும் அதைத்தான் இந்த செய்தியிலும் சொல்கிறேன். அதே போல நம்மளுடைய நாட்டு பொருட்கள், நம்மளுடைய தயாரிப்புகள், நம்ம சுதேசி பொருட்கள், இதை நம்ம வந்து ஊக்குவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதுல நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக நம்மை மாற்றுவதற்கு நாம் நம் நம்மளுடைய கரங்களை நம்ம இங்க கொடுக்கணும். இதெல்லாம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கா என்ன எந்த நாடா இருந்தாலும் இந்தியாவினுடைய கீழே வந்து வரும். இப்பயே பாருங்களேன், எல்லா நாடும் இந்தியாவோட கருத்து என்ன அப்படிங்கிறதுலதான் முக்கியமா இருக்கான். இன்னைக்கு சைனாக்காரன் வந்து நான் இவ்வளவு பிரச்சனை எல்லா பிரச்சனையும் எல்லாம் வந்துச்சு. இப்ப இந்த பிரச்சனைக்கு இந்த டேரிஃப் அது இது அமெரிக்கா உங்களுக்கு இதெல்லாம் வரும்போது இப்ப ஆட்டோமேட்டிக்கா அவன் இந்தியா கூட வந்து அலைனாரா. இப்ப அதுல இருக்க இந்த இதை வச்சு கூட்டி கூட்டி நாடுகள்லாம் இப்ப சைனா கூட நம்ம சேர்ந்து இந்தியாவை எதிர்க்கலாம்னு நினைச்ச நாடுகள்லாம் இன்னைக்கு ஆப்பு. இப்ப நீ எல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவிடா பெரிய நாடுகள் வரும் பொழுது அப்படிங்கிற கணக்கும் இன்னைக்கு தீர்ந்து போச்சு. ஸோ ஒரு பக்கம் ரஷ்யா, சீனா, உக்ரைன் எல்லாத்தையுமே பாருங்க, அவர் வந்து ஒரு ஒரு லைன்ல கொண்டு வந்துட்டாரு இன்னைக்கு. அதனால இந்தியா வந்து ஒரு விஸ்வகுருவாக உருமாறிக்கொண்டே வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாடி ஏற்படக்கூடிய சிறு சிறு இடையூறுகள் இதையெல்லாம் தாண்டி இந்தியா கண்டிப்பு நிச்சயம் ஆஹ் ஒளிரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.